இன்னைக்கு பிபிசியில் ஒன்று போட்டிருந்தாங்க, ராகுல் காந்தியுடைய படத்தை போட்டு ராகுல் காந்திக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் அட்வைஸ் என்ன? ராகுல் காந்தி காங்கிரசுக்கு தலைவர், இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர். நாம அட்வைஸ் சொல்ற அளவுக்கு அவர் இடத்துல அவர் இல்லை. ஆனால் அவருக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா தேர்தல் முடிவுகள் தான்.
ம்.
ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளிலிருந்தும் அவர் என்ன படிப்பினைகளை எடுத்துக்கொள்கிறார், காங்கிரஸை செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அவர் அதிலிருந்து தெரிந்து கொள்வது என்ன, ஏதாவது மாற்றி இருக்கிறாரா? இந்த பாரத் ஜோடோ யாத்திரையின் போதே அது முன்பிருந்ததை விட மிகப்பெரிய எழுச்சியை தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்திக்கும் காங்கிரசுக்கும் கொடுத்தது. இந்த தேர்தல் முடிவுகள் வந்தபோது நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனாலும் இந்தியாவில் நடந்த பொது தேர்தல்களில் மிகச்சிறப்பாக ஆளுங்கட்சிக்கு வெற்றி கிடைத்தது மூன்றாவது நான்காவது இடத்துல வந்துடும். மெஜாரிட்டி கிடைக்கலைங்கிறது உண்மைதான், ஆனாலும் அது ஒரு மிகப்பெரிய நம்பர். கடந்த காலங்களில் modi வருவதற்கு முன்பு வரைக்கும் இந்த நம்பர் 250, 60, 70 தாண்டுவதே மிகப்பெரிய விஷயமாக தான் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதிலிருந்து காங்கிரஸ் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, ராகுல் காந்தி கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. நேற்றைக்கு முழுக்க modi யுடைய G7 உச்சி மாநாட்டுக்கு சென்றது, அங்கு அவர் வழக்கம் போல செய்த கூத்துக்கள்.
இந்த கன்றாவியா இருக்கு நமக்கு வந்து அப்ப வந்து அப்பதான் ராகுல் காந்தியை நினைச்சு இப்படியே திரும்பி முறைப்பாங்க இல்ல அது மாதிரி.
இல்ல, நம்மளமா தான் காரி துப்பிக்கணும். கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு இருந்தாங்க. கவர்ந்தது யாரு? மக்கள். ஆப்ஷனுக்கு நல்ல ஒருத்தன் இருக்கான், நீ நான் இட்டேரியில அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். இல்ல முன்னாடி கூட ரெண்டு. ம்.
இல்ல நான் அதை தொட்டுக்கிட்டே தான் உட்காருவேன்னு ஓட்டு போடுறது ஜனங்க. நீங்க அப்புறம் போயிட்டு அவர்கிட்ட நம்ம இது பண்ணி ஒன்றும் இது கிடையாது.
இல்ல.